கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆணவ படுகொலை பேசலாம், எனக்கு பேருங்கெல்லாம் தெரியாது. தெரியாதா? நியூஸ் எல்லாம் நீ பார்க்க மாட்டேன்னா நியூஸ்லாம் பார்க்குறேன், அவ்வளோ தூரம் உள்ளே எடுத்துன்னு போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சே நிறைய கொலைகள் நடந்தது, எனக்கு தெரிஞ்சே நான் கண்கூடாவே பார்த்ததெல்லாம் இருக்கிறேன். அந்த மாதிரி மனிதர்கள்லாம் எனக்கு தெரியும். ஆணவத்தோட நடத்துகிற ஆணவம்லாம் இருக்குது. சிறைச்சாலைக்கு போயிருந்தேன். அந்த சிறையில் ஒரு கைதி இருந்தார். அந்த கைதி என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகள் வேற்று ஜாதியாக கல்யாணம் பண்ணி போகிறான்னு சொல்கிறதுக்காக வேண்டி அந்த மகளை ரேப் பண்ணிக்கிறார். அந்த குற்றத்துக்காக உள்ளகிறார். எவ்வளோ தூரம் வெறி பிடிச்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என் மகளை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், வேற ஜாதிக்கு என்ன பண்ண மாட்டேன். இப்படி ஒரு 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 மிருகத்தனமான மனிதனை நான் பார்த்துட்டு வந்துக்கிறேன் சிறைச்சாலையில். மிருகத்தனமான மனிதர்கள். அதனால் ஆணவ கொலைகள் போது எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த ஜாதிய சமூகத்தில் இதெல்லாம் நடக்கும். இந்த ஜாதிய சமூகத்தில் இதெல்லாம் நடக்கும். சரின்னு கொஞ்சம் பேரும் தப்புன்னு கொஞ்சம் பேரும் பேசுவோம். ஜாதி சரி அப்படின்னு பேசுகிற கூட்டம் இங்கே இருக்குதான் செய்யுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஜாதி இருக்குது. இந்த பரிதாபங்கள் ஒருத்தர் போட்டுக்கிறாரு, அவர் போட்ட உடனே அது தப்புன்னு சொல்லி ஒருத்தர் மிரட்டுறாரு. இது பேட்டி எடுக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க. யூடியூபருக்கு என்ன வேலை? இந்த விஷயத்தை போட்டு பேசி பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதானே தவிர தீர்வெல்லாம் கிடையாது. இங்கே யாரும் தீர்வு நோக்கியெல்லாம் பேசல. நீங்கள் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சொல்ல வராங்க. நான் ஒருத்தன் சொல்கிறேன் ஜாதி இருக்குதுன்றான், இன்னொருத்தர் ஜாதியிலேருந்து வெளியே வரணுன்றான். ஜாதியிலேருந்து வெளியே வரணும்னு சொல்கிறவன் ஜாதியிலேருந்து வந்தானா இல்லை. ஒரு பக்கம் நல்லா ஆழ்ந்து உள்ளே போனோம்னா அவங்க பெரியப்பா சித்தப்பாக்குள்ளவே பிரச்சனை. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா தெரியும் அந்த பெரியப்பா சித்தப்பா கதையெல்லாம். ஆமாம், பெரிய மரத்தில் ஏறி பழம் பறிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். புரியலனாலும் தப்பு கிடையாது, அது உங்கள் குற்றம், என் குற்றம் கிடையாது. நீங்கள் ரகசியமாக கொடுக்கலாம் சார், அது என்ன பெரிய மரம் ஏறி பழம் பறிச்சதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். பார்த்தா பசு மரம், பத்து விட்டால் நெடுமரம். இப்போ கூட புரியலன்னா யார் பிரச்சனை? அவ்வளோதான் சொல்லணும். அது அதுக்கு மேலே சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமாம், நேராகவே சொல்லிட்டு போயிருக்கலாம், இது ஏன்டா இவ்வளோ சொல்லிங்கன்ற மாதிரி. அப்போது நீங்கள் விடுதலை அடைந்தார்கள் அடையிலெல்லாம் இல்லை. ஜாதியை ஏற்றத்தாழ்வு உள்ள இந்த சமூகத்தில் ஜாதியை தீக்கணும்னு சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து இது வரைக்கும் இல்லை. நாம் அடிமையாக ஆனோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுவே ஜாதி தான் காரணம். ஜாதிகளாக பிரிஞ்சிருக்கிறது தான் காரணம்.
அந்த ஒரு ஒரு இஸ்லாமியர் தான், பேர் வேணாம், இஸ்லாமியர், நான் இஸ்லாமியர் வேற்று மதக்காரர், எதுக்கு இஸ்லாமியர் கூட எனக்கு வேணாம். ஒரு மதத்துக்காரரு சண்டை போட்டுன்னு வந்துக்கிறாரு, இன்னொரு மதத்துக்காரங்க சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டு சாயந்தரமாக ஓய்வில் அமைதியாக இருப்பாங்களே போர்க்காலத்தில், அப்போ பார்த்துக்கிறாரு. 2-3 அடுப்பு எரிஞ்சிக்குது. என்னடா என்ன சார், அது வந்து சைவ அடுப்பு, இது வந்து அசைவ அடுப்பு. வீரர்களுக்குள்ளே இது வித்தியாசம் இருக்குது. ஆமாம் வித்தியாசம் இருக்குது. அவங்கெல்லாம் சைவம் சாப்பிட்ற வீரர்கள், இவங்கெல்லாம் அசைவம் சாப்பிட்ற. ஓகே டிக்ளேர் பண்ணி நாடு நம்மளுது தான்ட்டார் அவர். சார் சண்டையே போடலையே, தேவையே இல்லை, தெரியுதுல இப்படிங்கிறானுங்கன்ட்டு 2 அடுப்பு போட்டுக்கிறாங்களா இல்லையா? அந்த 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 ஆள் ஒரு அடுப்பு தான் சாதிச்சு சாப்பிட்டுக்கிறாரு. அந்த வீரர்கள்லாம் என்ன தான் பண்ணுகிறாங்க? அப்போது எதிர் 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 சண்டை போட வந்தவர் ஒரு அடுப்பு, சண்டை போகிறதுக்கு நின்றுங்க சொந்த நாட்டை காப்பாற்றுறவங்க 2 அடுப்பு. போதுமா போதாதா? இப்போ ஏதோ ஒரு அடுப்புக்கு சாதம் பண்ணால் என்ன பண்ணிக்கலாம்? நம்ம பக்கம் ஒருத்தர் திருட போகிறாருங்க, போகும்போது நெய்மத்தி மீன் வாங்கின்னு போய்க்கிறாரு, சுட்டு. அந்த நாய் கொலிக்கு வந்தது குத்துக்கிறாரு. அன்பாக கூட்டும் போய் உள்ளே உட்கார வச்சுக்கிச்சு. உள்ளே போய் உட்காந்துன்னு பிரிட்ஜிலேருந்து எடுத்து சமைட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போகிறாரு வீட்டிலேருந்து. நாயும் அவரும் அவ்வளோ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஒரு நாள் திருடல அவர், நிதானமாக திருடுறாரு. ஏன்னா அந்த பணக்காரனுக்கு 4 அடுக்கு வீடு, அவன் ஒரு ரூமில் தானே படுக்க முடியும். என்னதான் இருந்தாலும் இதை கதையாகவும் சொல்லி இதை வர ஒருத்தர் சொல்லவும் செஞ்சார். இந்த கதையை வெளியே, இந்த கதையை இப்படி ஒரு திருடர் கதையை சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, கேட்டுனுங்கிறாங்க. இந்த ஜாதியை ஏற்றத்தவிர பெருமையாக வர சொல்கிறான். நம்மளாம் யாருன்னா ஒரு ஜாதியை பேரை சொல்லி நம்மளாம் கரெக்ட் தானே? இங்கே வந்த பேர் கூட நம்மளாம் இங்கே வந்துங்க, இங்கே வந்து ஒரு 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 காரணம் கூட சொல்லலாம், தப்பாக போயிடும் சும்மா. ஆனால் மறைமுகமாக சொல்ல பார்க்குறேன். புல்லன்னு சொல்லிடுவேன் ஒரு ஜாதிகாரன், புல்லன்னு சொல்லிடுவேன். இங்கே வந்து நின்று சிவவாக்கியரை பாட்டு பாடி கண்ணில் தண்ணி ஊற்றுனவோ அதே ஜாதிக்காரி. என்ன புல்லன்னு சொல்லின்னு வந்தவன் ஒரு ஜாதிக்காரன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பார்க்குறவங்களுக்கு, பார்க்காதவங்களுக்கு புரியாது. புரியறதுக்காக நான் பேசுறதே கிடையாது. எனக்கு புரியணும், எனக்கு ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜாதி ஜாதி என்ன ஆயிடுச்சே? ஒரு கூட்டத்தையே வண்டியில ஏற்றின்னு போனவன் அதே ஜாதிக்காரன் இங்கே வருவான், கூட்டத்தையே என்ன பண்ணுவான், ஏற்றின்னு போவான். இப்போ கூட்டமாக வெளியே போனாங்கன்னா ஜாதிங்க போயிடுச்சு. இப்போ பல ஜாதி போன மாதிரி இருக்குது. இங்கே போய் போய் பார்த்தா எல்லாம் தனித்தனி ஜாதியாக மாறி நிற்குது. இப்போ அதுங்களுக்குள்ள ஒற்றுமையாகுதானா? இல்லை. போன கூட்டங்கள்லாம் ஒற்றுமை என்ன இல்லை. நம்மெல்லாம் சிவயோகியின் எதிரிகள் ஒன்றா என்னமா இல்லையா? அது ஒரு பெருமை. பா என்னை எதிர்க்கிறவங்களாம் என்ன ஆயிட்டான், ஒரு கூட்டம் ஆயிட்டான். எனக்கு அதுவே சந்தோஷம். எப்படின்னா ஒரு கூட்டம் ஆயிட்டாங்கடான்னு. எதிர்க்கிறவர்களை நாமெல்லாம் இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, நாமெல்லாம் இந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்னு பிரிஞ்சுட்டானுங்கய்யா. இதில் ஒரு கூட்டம் உருவாகிது, குடிக்கிற கூட்டம். குடியை எதனாலையும் விட முடியாது அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்குது என்கிட்ட உருவானவங்கள. அப்போ தான் நினச்சேன், குடி தாண்டா இதில் விசேஷமானது.
ஏன் குடினா ஜாதி குடி இல்லை, சரக்கு. அவங்க தான் என்ன பண்ணலன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா குடிக்கிறானுங்க. குடிக்கிற கூட்டங்குது இல்லை, இங்கேருந்து வெளியே போன குடிக்கிற கூட்டம். அவன் எப்படிக்கிறான்? ஆம்பளை பொம்பளை கூட பாகுபாடு கிடையாது, ஆம்பளை கிடையாது, பொம்பளை கிடையாது, ஜாதி கிடையாது, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து குடிக்கிறாங்க. குடிக்கிறவங்க ஒன்றாங்கிறாங்க. ஆடையிடே நம்ம ஆன்மீகம் கத்துறது போய் சாராய குடி கத்துறது வெற்றி ஆயிடுச்சு. நான் எங்கே ஜெயிச்சுக்கிறேன்? எங்கே ஜெயிச்சேன்? குடிக்க மாட்டேன்னு சொன்னான் ஒருத்தன், குடிக்க மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு அங்கே போய் அப்படி சொல்லிட்டு ஒன்று வந்தான், தனியாக வந்தான் பாரு, அவனை கூட ஒருத்தன் தான் நின்னான். ஏன்னா அவன் ஒரு ஜாதிக்காரன். குடிக்க மாட்டேன்னு நின்னானுங்கல்ல, அதில் ஒரு 3 பேர் ஒன்றாங்கிறானுங்க. ஒரு மொழிக்காரன். மொழியால் நாம் ஒன்றிணைவோம் அப்படின்னுவாங்கல்ல, மொழியால் இணைந்தவர்கள், ஜாதியால் இணைந்தவர்கள், குடியால் இணைந்தவர்கள். மெஜாரிட்டி எதுன்னா குடியால் இணைந்தவர்கள் தான். சார் ஆணவ கொலையை பற்றி பேசுங்க. இந்த சமூகத்தில் ஆணவம் நடக்குமா நடக்காதா? எதுக்கு பேசுங்கிற? ஒரு போலீஸ்காரர் எஸ்எஸ்ஐ அவர் போய் சாராய வியாபாரிங்கக்கிட்ட குடிக்கிறவங்க கிட்ட போய்க்கிறாரு. போன உடனே அவரை சாவச்சிட்டாங்க. குற்றமா இல்லையா? தப்பு. விசாரணைக்கு போனவரை தப்பாக விசாரிச்சாரு, வல்கராக பேசினாருன்னா அதுக்கு கொலையெல்லாம் தீர்வு கிடையாது. ஜாதி இங்கே இல்லை. ஒரு அதிகாரி அவர், காவல்துறையை சேர்ந்தவர். அந்த ஆளை எதிர்க்கணும்னு அடிக்கணும்னு தோணக்கூட கூடாது. ஒரு போலீஸ்காரை பார்த்தா உங்களுக்கு அடிக்க தோணவே கூடாது. ஏன்? அவர் நமக்கானவர், அவருக்கும் நம்மளை அடிக்கக்கூடாது தோணக்கூடாது. ஆனால் அவர் அதிகாரம் இருக்கிறதுனால அடிக்கணும்னு நினச்சிட்டாரு, அது அவர் தப்பு. ஆனால் நமக்கு என்ன ஆகக்கூடாது? ஒரு காவல்துறை அதிகாரியா இல்லை அது காவல்துறையா ஒரு சராசரி காவல் அதிகாரி ஒரு காய் சட்டை காய் போட்டு போட்டு ஏமாத்தினா கூட அவர் என்ன பண்ணக்கூடாது, நம்ம அடிக்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. சாவச்சிட்டாங்க. அப்புறமா போனாங்க, தேடினாங்க, என்கவுண்டர் பண்ணி அவரையும் சாவச்சிட்டாங்க. அப்போ அடுத்தாளுக்கு தோணுமா போலீஸ்காரங்களை சண்டை போடணுன்னே? ஏன் தோணாது? என்ன பண்ணிட்டாங்க இமிடியேட்டா? இப்போ காவல் ஒரு ஜாதின்னு வச்சுக்குவோம். ஜாதிக்காரனை உணர்த்த எவனா காலிச்சா சாவச்சுனா உணர்த்த எவனா தோணுமா? தோணுமா தோணாதா? தோணாதுன்னு நினச்சிக்கிறான். அப்படி தானே இங்கே பிரச்சனை. ஜாதி மட்டும் கிடையாது, பெண்களை மட்டமாக பார்க்கறது தான். விபச்சாரிகளை விட கேவலமாக பார்க்குறான். என் பெண்ணை என் ஜாதி சார்ந்த மனிதனோட தான் புணர விடுவேன்றான். அதானே அதுக்கு அர்த்தம். வேற என்ன அர்த்தங்குதா? என் பொண்ணை என் ஜாதி சார்ந்த தான் என்ன பண்ணா புணரணும், அப்படி தானே? உன் பொண்ணை வேற யாருன்னா காலிச்சா ஒத்திப்பியான்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான். நிறைய ஆளு என்னடா வீடு வச்சுங்கிற கோவம் வரணும்ல. அப்போ அவங்களெல்லாம் பேட்டி எடுத்து போகிறது யார் வேலையாகுது? அப்போ கட்டுப்படுத்த முடியாது. யூடியூப் என்ன பண்ண முடியாது நம்ம. ஆனால் என்ன நம்மளை நாம என்ன பண்ண முடியும்? கட்டுப்படுத்த. அந்த மாதிரி வீடியோலாம் பார்க்காம விட முடியும். அப்போ யூடியூப்பில் வீடியோங்கெல்லாம் எப்படி தான் வருது?
வெட்டினார் இல்லை, விரல எடுத்துட்டுக்கலாம் தானே. எத்தனை பேர் திருநவங்களாம் பார்த்தீங்கன்னா கீழே விட்டாரு, சாக்கடையில் விட்டாரு, கால் ஒஞ்சிச்சு கை ஒஞ்சிச்சுன்னு கட்டுறாங்க, பார்த்துக்கிறீங்களா? இவருக்கு ஒன்றுமே ஆகல. இவர் வழிக்கு விட மாட்டாரா? இவர் ஏன் வழிக்கு விடல? ஒரு 20,000 ரூபாய் திருட்டுவேன், 50,000 ரூபாய் திருட்டுவேன், பீரோ புல்லிங் பண்ணுவேன், ரெண்டாவது வாட்டி கேஸுக்கு வரவன், சதா இதே வேலையாக வச்சுருக்கிறவனுக்கெல்லாம் கீழே விட்டானுங்க, மாவு கட்டு கட்டி அனுப்புறீங்க. இவருக்கு ஒரு கொலை பண்ண ஒரு இமிடியேட்டாக கீழே ஊந்துட்டு இருக்கணும்ல, பயத்தில் கீழே ஊந்துட்டு இருக்கணும், ஒரு கை ஒஞ்சிட்டு இருக்கணும்ல, அப்படிதானே? சவுக்கு சங்கருக்கு கயிறுல கயிறுலாம் கட்டுலாம் கட்டு போட்டுருந்தாங்க, கீழே விட்டு இருந்தார். சவுக்கு சங்கர் கூட கீழே விட்டுக்கிறாரு, அப்படித்தானே? ஏன் இவர் உள்ள? அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது?
அடுத்த எலெக்ஷன் அவங்க வந்துருவாங்க.
அடுத்த எலெக்ஷனில் அவர் வந்தாக்கா
அவர் வந்தாருன்னா அவங்க வந்துருவாங்க.
அப்போனா இங்கே வந்து யாரும் வந்து நல்லது செய்யறதுக்கெல்லாம் எவனும் இல்லை இங்கே.
போட்டி போட்டு
போட்டு போட்டு போட்டு சலிக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா? நீ ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்குதா இல்லையா? நான் யாரை காதலிக்கணும் காதலிக்கக்கூடாது, ஜாதி பார்த்து காதலிக்கணுமா ஜாதி பார்க்கணும் அப்படி நீ வளர்க்குறேன்னா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடணும் இல்லை, ஏமா I love you சொன்னோன்னே எந்த ஜாதின்னு கேட்டுருக்கணுமா இல்லையாவா? இந்த ஜாதி நாங்கள் கட்ட மாட்டேன்ட்டு ஏடி நீ ஜாதி தான் பகிரங்கமாக சொல்லினே இருக்கலாம் இல்லை எப்போ பார்த்தாலும். இந்த அரசாங்கமும் என்ன பண்ணிடலாம், நாங்கள் இந்த ஜாதிங்களெல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம், அதனால தான் நாங்கள் அந்தந்த ஊரில் அந்தந்த ஜாதியில் அந்தந்த எம்எல்ஏங்களை நிற்க வைக்கிறோம்னு சொல்லலாமா இல்லையா? பகிரங்கமாக சொல்லலாம்டா ஜாதி இதுன்ட்டு. ஜாதி இல்லைன்னு சும்மனா சொல்லணும். ஆனால் ஜாதி மறைமுகமாக என்ன பண்ணா பாதுகாக்கணும், வளர்க்கணும், வச்சுக்கணும். நான் ஒரு ஜாதிக்காரன், நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன். நான் சைவ சித்தாந்தத்தில் திருச்சிற்றம் தப்புன்னேன். ஒருத்தர் சேரி யோகினே போடுறான் வீடியோ. பண்ணிக்கு ஆசை வந்தால் மலத்தை தான் பிடிச்சி போடும், இவன் பறையன் ஆசைப்பட்டான் இப்போ மாட்டுக்கறி தான் வைப்பான்றான். ஏன்டா கண்ணப்ப நாயனார் காலை வச்சாரு, எங்கடா வச்சிருந்த உன் மூஞ்சியான்னு கேட்குறேன் நான். கண்ணப்ப நாயனார் லிங்கத்துக்கு காலை வச்சார், உனக்கு நாடா வச்சாருன்னு கேட்குறேன். பத்தி சொல்லுவானா? சொல்லுவானா? கண்ணப்ப நாயனார் காலை லிங்கத்துக்கும் வேற ஒன்றும் உனக்கும் வச்சுக்கிறாரு. அப்பவே வச்சுட்டு போய்க்கிறான் அவன். இப்போ இல்லை, இங்கேருந்து 2000 வருஷம் முன்னாடி இந்த சிலையை எல்லா கோயிலையும் வச்சிருப்பானுங்க. தில்லு தான் பானத்தோட நடந்துக்கிறதுக்கு காரணம் என்ன? ஐடி பச்சாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, கத்திர வெட்ட வந்தால் திருப்பி வெட்ட கற்றுக்கினாரா இல்லையா? ஒரு கேள்வி இது, அப்படிதானே? யாரோ ஒருத்தர் சம்மந்தப்படவன் கூப்பிட்றான்னா ஏன் போனேன்? போகக்கூடாது தானே? அப்போ ஏதோ ஒன்று இப்போ எங்கேயோ பிரச்சனை இருக்குது, அதில் நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணாதே தெரியாது. 2 பேர் இங்கே கொளுத்திட்டானுங்க, அப்படி நிற்க வச்சு மேலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டானுங்க. எங்கேயோ இல்லை, இப்படி இப்படி போனீங்கன்னா ஒரு பெரிய 100 ஃபீட் ரோடுக்காக ஒரு பிரிட்ஜு ஒன்று போவோம், சூரப்பேடு. ஈச்ச மரத்தை வெட்டி வீட்டில் சொருவினாங்க அப்படியே. ஜாதி பிரச்சனை இல்லை. இவ்வளோ வன்முறை வெறியாட்டம் நடந்துனே இருந்தாலும் ஏன் ஜாதி இருக்குது?
ஏன் வச்சுன்னுக்கிறோம் ஜாதியை? நம்ம யார் உண்ணும்? தனி மனிதன் உண்ணும். ஜாதியை ஒழிக்கிற என்னை பாராட்டணுமா இல்லையா? ஏன் செய்யலை? அவர் ஜாதி ஒழிக்கிறவர் சமாதானத்துக்காக பேசுங்கிறாரு, மதம் இல்லைன்றாருன்னு. இவரெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்ல இந்த அரசாங்கம்? தெரியாதா? உண்மையிலே அரசாங்கத்துக்கு தெரியாதா நான் என்ன பேசுகிறேன்ட்டு? நான் கண்ணை முடித்தனமாக பேசிக்கிறேன். விசாரணை இல்லாமல் எப்படா நீங்கள் பண்ணீங்க? விசாரணை பண்ணணுமா இல்லை? என்ன பேசுகிறான் இருந்தாலே? ஒரு குறிப்பிட்ட மதத்தை திட்டானா எல்லா மதத்தையும் பேசுகிறானா? ஒரு மதத்துலேருந்து பேசுகிறானா மதத்தை கடந்து பேசுகிறானா? ஜாதியிலேருந்து பேசுகிறானா ஜாதி கடந்து பேசுகிறானா? தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஏன் செய்யலாத? ஜாதியை வளர்க்கணும், ஜாதி வேணும். அப்போ தான் ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க நம்மளை. நம்ம ஏன் எதனால் பிரிஞ்சிருக்கிறான்? போனவனு கூட ஏன் ஒற்றுமையானானுங்க? குடி ஒற்றுமையாக்கிடுச்சு, ஜாதி பிரிச்சிச்சு. குடிக்கிறவன் ஜாதி பார்க்காம ஒன்றா உட்காந்து குடிக்கிறானுங்க. குடிக்கும்போது ஒன்றா குடிச்சவன் தான் இப்போ ஜாதி பார்த்து வெளியே போயிட்டு இருக்கிறான். நாங்கள் எங்கே போனாலும் குடி ஒருத்தலன்றவங்க மட்டும்தான் தப்பிச்சானுங்க, இல்லைன்னா சிக்கின்னு இருப்பானுங்க. அவனுக்கு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னவாச்சே? புரியுதா? எங்கன்னா பிரச்சனை இருக்கட்டும். சாராய கடையில் ஜாதி பிரச்சனை வந்து பார்த்துக்கிறீங்களா? சாராய கடையில் வந்து சாராய கடை சாராய குச்சின்னு இருக்கும்போது நண்பர்களுக்குள்ளே பேசினே இருந்தாங்க. ஒருத்தன் ஒருத்தன் ஜாதி வெறியாகி வெட்டிக்கினாங்க. சொல்ல முடியும்? ஜாதி வெறி பிடிச்சவன் குடிக்கிறதுக்காக இட்டுன்னு போய் சாராயம் குடிச்சு வெளியே தான் எடுத்து போய் வெட்டியிருப்பானே தவிர குடிக்கிறதுல வெட்டியிருக்க மாட்டான். இது எப்படி சாத்தியமாச்சு? எப்படி? ஏன் சாராயக்கல்ல வெட்டிக்கல? ஜாதி ஜாதி சொன்னல, என் கிளாஸில் நீ குடிக்கக்கூடாது, உன் கிளாஸில் நான் குடிக்கூடாது, ஏன் சாராயக்கல்ல டீ கல்ல சண்டை போட்டுக்கிறானுங்க? சாராயக்கல்ல கூச்சமே இல்லாமல் ஜாதி பார்த்தா குடிக்கிறானுங்க. அதனால் சாராயம் தான் நல்லது. ஏன்? ஆமாம், நீங்கள் எந்த குடி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கலாம், நான் ஜாக் டேனியல் குடிப்பா. ஆமாம், நீங்கள் எந்த குடியை சேர்ந்தவர் என்ன நீங்கள் சொல்லணும். என்ன சொல்லணும் உங்களுக்கு தெரியாது. என்னென்ன குடிப்பீங்க, இப்போ என்னென்ன சரக்கு இருக்குதுலாம் எனக்கு தெரியல. ஏன் குடி உங்களை என்ன ஆக்கா? ஒன்றாக்கும். ஆனால் ஜாதி குடி திருத்த முடியும்? திருத்த முடியுமா? வழிக்கு ஊந்துருந்தா இது மாதிரி பேசுவாங்களே யாருன்னா. ஒருத்தர் வந்து ஒருத்தர் வெட்டார், வழிக்கு விட்டுட்டாருன்னு மாவு கட்டு போட்டுன்னு வந்தால் அடுத்தவன் என்ன பண்ணுவான்? ஆம்பளை பொம்பளைலாம் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டலாமா? ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது, ஆம்பளை ஆம்பளை கிடையாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வெட்டலாமா? வெட்டினவன் வழிக்கு வந்துருக்கணுமா வந்துருக்கூடாதான்? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன் வழிக்கு விடல? சும்மா திருட போனவன் வந்தவன்லாம் வழிக்கு வந்தானா இல்லையா? இவனுக்கு ஏன் வழிக்கு விடல? அப்போ காவல்துறை என்ன பண்ணுங்குது? அப்போ ஜாதியில் ஜாதியில் காவல்துறை இருந்தால் என்ன பண்ணும்? ஜாதிய காவல்துறை இருந்தால் என்ன பண்ணும்?
என்னை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணவொடனே மதவாதி, பிரச்சனை அங்கே தான். அப்போ காவல்துறையை எஜுகேட் பண்ணணும். டேய் நீங்கள் போலீஸ்க்கு வந்துக்கிறீங்க, இந்த சமூகத்தில் வாழ்கிற எல்லாரும் யார் தான்? மனிதர்கள் தான்ட்டு. நம்ம தலைவருக்கு அப்படின்னா தானே இது வரும். தலைவரே இப்போ தருதலையாக இருந்தால் என்ன பண்ணா? அப்போ நீ யார் ஓட்டு போட்ட? அப்புறமா என்ன தருதலைங்களுக்கு ஓட்டை போட்டு என்ன பேசுகிற? யார்கிட்ட வந்து கேட்குற? என்னென்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் தான் கட்சி வச்சுக்கிறேன், வாங்கினாக்கா என்ன சேர் கூட போட மாட்டேன். சேனல் வச்சுக்கிறேன், 3200 பேருக்கு மேலே ஏற மாட்டேன்றான். நல்ல நல்ல விஷயமா போட்டு வச்சுக்கிறேன். மாவட்டம் தோறும் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு போட்டுக்கிறேன். சட்டத்தை பற்றி போட்டு வச்சுக்கிறேன். எத்தனை பேர்னா 100 பேர் பார்த்தாங்க, 50 பேர் பார்த்தாங்க, 15 பேர் பார்த்தாங்கன்னு. அப்போ உனக்கு நல்லது பிடிக்கலையே, அப்படி தானே? ஒருத்தர் சொன்னார், ஜெயா டிவியில் அந்த நியூ புக்குங்களுக்கெல்லாம் விளம்பரப்படுத்துறது சுந்தரமூர்த்தி இன்னொரு பேர், ஒரு பேர் நல்லா சொல்லியிருந்தார். ஐயா இந்த உலகத்தில் மோசம் நடந்துனே இருக்குது. ஒரு நடிகை வராங்க, ஒரு நடிகர் வராங்கன்னாக்கா நீங்கள் பேனர் கூட ஒட்ட தேவையில்ல, கூட்டம் வந்துடும். கோயில் கும்பாபிஷேகம்னா பேனர் ஒட்ட வேண்டியதாகுது. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என்ன வேண்டியதாகுது? ஏன் பேனர் போடணுன்னா? அப்போல்லாம் காலண்டர்லாம் போயிச்சிங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல இந்த தேர் இருக்கிறாங்க, இப்போ கூட இருக்கும். டெய்லி காலண்டர் இருத்தீங்கன்னா தகவல் வச்சுருக்கோம், இன்றைக்கி இந்த ஊரில் இது அப்போனா அவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சுருந்துக்கிறான் கோயிலில் என்ன நடக்கும், எப்போ என்ன நடக்குன்ட்டு. இன்றைக்கி நான் மதத்துக்காக சொல்ல வரல, அவ்வளோ ஒற்றுமையாக இருந்துக்கிறான் அந்த காலத்தில். இன்றைக்கி வந்து திருவாரூர் தேர் இருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து பார்த்துக்கிறீங்களா காலண்டரில் இருக்கும். இன்றைக்கி கூட இப்போ கூட இருக்கும், பிரிண்ட் ஆகி போட்டுனுக்குறானுங்க அது அப்படியே காலகாலமாக. இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி பௌர்ணமி. நான் மத சடங்குக்காகலாம் பேசலை. ஒன்று ஒரு இடத்துல சரியாக பேசுகிறீங்க, ஒரு தப்பாக பேசுகிறேன் அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு இருந்திருக்கான். இன்றைக்கி என்ன இல்லை, ஜாதியில் என்ன ஆகிட்டுக்கிறான்? ஜாதி இருந்த காலத்தில் மதம் இருந்தது, மதம் இருந்த காலத்தில் மதத்தின் பேரில் ஒற்றுமையாக இருந்தான், பிரச்சனை இல்லை. அங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலையான்னா கல்யாணம் எதுக்கு பண்ணிடணும், ஃபக் பண்ணுறதுக்குன்னா புரியுதா? இப்போ ஒரு வேற்று ஜாதிக்கார பொம்பளை அழகாக இருந்தாங்கன்னா அழகாகிறாங்க, உறவு தானே வச்சுக்கணும், தாலி தானே கட்டிக்கூடாது, சந்தோஷமாக வாழலாம், வாழ்ந்தானுங்க. புரியுதா பிரச்சனை எங்கன்னு? அப்போல்லாம் எப்படி இருந்தாங்க? ஏன் இந்த மாதிரிலாம் போய் தனி கூத்தம்லாம் வச்சுலாம் வாழவே இல்லை. நீ அங்கேயே நான் வந்து பார்த்துக்கிறேன், இன்னும் உனக்கு தேவைன்னா என்னென்னு வந்து பார்த்துக்கிறது தான் மேட்ரு. வீட்டுக்கு போய் வேலை செஞ்சு பின் பக்கமாக போய் வேலை முடிச்சுட்டு வந்துடணும், அவ்வளோதானே. புரியுதா? அதான் ஜாதி. அப்போ ஜாதியில் குழந்தைங்களாம் மாறி மாறி போந்திருக்கோம். இப்போ என் பிள்ளை தான் என்ன பேர் சொல்லி கூப்பிட்றான்னு எனக்கு பெருமையாக தானே இருக்கான். மற்றவங்களுக்கு ஒன்றா நான் வந்து மற்ற ஜாதி மட்டமான ஜாதி பேர் சொல்லி கூப்பிட்றான், என் பிள்ளை பாரு பேர் சொல்லி கூப்பிட்றான்னு இருக்கும். அவனுக்கு எப்படி இருக்கான்? அதுதான் படம் பேரே வச்ச பேர் சொல்லும் பிள்ளைன்னு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? ஒரு வயசான ஜாதியில் மட்டமானவரை ஒரு சின்ன பையன் பேர் சொல்லி கூப்பிட்டான்னா என்னத்துக்க? ஒரு கதையை சொல்லிக்கிறாங்க. 6 வயசு பறையனுக்கு, 6 வயசு அந்தனை 60 வயசு பறையனுக்கு சமம். 6 வயசு அந்தனை 60 வயசு பறையனுக்கு, இது வந்து வழக்கு சொல் பேசினுக்கிறாங்க. நான் கணக்கு போட்டு பார்த்தேன், 60 வயசு 6 வயசு எப்படி சமம்னா பின்ன பிள்ளையானா என்ன தான் சமம் தானே, என் புள்ள தானே. அது இப்போ அறிவு திருக்கோயிலேருந்து ஒருத்தர் சொன்னார், நம்ம வாரிசு, எனக்கு அடுத்த பிரிவு இது. இப்போ நம்ம பேர் என்ன பண்ணுறோம், நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். சந்தோஷப்பட்டிருப்பானா இல்லையா? அப்போ அவனுக்கு அன்றைக்கே அறிவு திறந்து இருந்திருக்குது. அப்போ அந்த 60 வயசு பறைய எதனால் கம்முன்னு இருந்துக்கிறான்? பேர் சொல்லும் பிள்ளையே. இப்போ வயிறு எரியுமா இல்லையா உனக்கு? இப்போ பேச ஜாதி பெருமை பேசுவியா? ஆணவ கொலை நடக்க வச்சுது. இதெல்லாம் கொலை பண்ணால் குற்றம், அவ்வளோதான். அது ஆணவமான கொலை, ஆணவம் இல்லாமல் கொலை, ஆனரபிள் கொலை. இதுக்கு ஒரு தனி சட்டம் போட்டு எப்படியா திருத்துவான்? மனுஷன் தான் ஏன் திருந்தணும்? நாம தான் என்ன பண்ணா திருந்தணும். இல்லை நம்ம என்ன மாட்டான், கட்சி வரைக்கும் எப்படித்தான், அவ்வளோதான். அதனால் என்ன மாதிரி ஆளுங்க பேசிட்டு பேசிட்டு நாங்களும் போயிடுவோம் பாரு. ஆனால் நான் அப்படி போக மாட்டேன். கட்சியை நீங்கள் வளர்க்குறது, நீங்கள் வீட்டுக்கு போங்க சார், உங்களுக்கு வேலை இல்லைனாக்கா நானே கூட நீ இதெல்லாம் பேசாதடா, நீ ஒரு பக்கம் புனிதமான ஒரு பக்கம் புனிதம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு புனிதம் இல்லாத பக்கம் தான் தெரியுது, அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை ஒத்துக்க மாட்டேன்னு சண்டை போட்டுன்னு உங்களுக்காக. புரியுதா நான் சொல்ல வரேன்ட்டு? ஐடியா தான், நீங்கள் மேட்ரு இல்லை, நீங்கள் யார்? உங்களை மாதிரி நிறைய பேர் வெளியுறாங்க. புரியுதா? அசிங்கெல்லாம் எங்கே நடக்குதே? இங்கெல்லாம் நீங்கள்லாம் ஜாதி பார்த்தா பேசிக்கிறான், ஜாதி பார்த்தா உட்கார வச்சுக்குதே, ஜாதி பார்த்தா பழகுறான், அப்படி தானே? நல்லா தானே இருக்கிறான். என்னை விட்டு போனவொடனே எங்கேருந்து வந்து உனக்கு ஜாதி? அப்போ நான் பாதுகாப்பாக வச்சுக்கிறேன் உன்னை. ஆனால் குடிக்க கற்றுட்டு போயிட்டேன்னா ஒரு வேளை என்ன ஆகிடுவேன்? அதுதான் சொல்கிறேன், எனக்கு எதிரி ஆகிறதுக்கு முன்னாடி குடி கற்றுக்கோ. என்னை விட்டுருவீங்களோ இல்லை குடியை விட மாட்டேன்னு நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? ஆல்மா சக்திவேல் வாங்க குடிக்கலாமாண்ணா அப்படின்னுவாரு. ஆல்மா கோவிந்தசாமியும் சக்திவேலும் குடிப்பானுங்க. ரெண்டு பேரும் நாய்க்கேமோ இல்லையா செட்டியா ஏதோ இருப்பானுங்க. ஆனால் என்ன படிப்பானுங்க? குடியால் நாம் இணைந்தோம் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இருப்பீங்க. சிவயோகியால் இணைந்தீங்க இல்லை, சிவயோகி சொன்ன குடியால் இணைந்தோம். அதனால சிவயோகியால் குடியால் இணைந்த கூட்டம்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கலாம் நீங்கள். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஆணவ கொலையெல்லாம் நடக்கக்கூடாது. உங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. யாரையும் ஜாதி பார்த்து பழகாதீங்க. ஜாதி இருக்கும், உங்களுக்கு ஒரு ஜாதி இருக்கும், அவருக்கு ஒரு ஜாதி நிச்சயமாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. தெரிய வரும், தெரிஞ்சிக்க கூட முற்படுங்க, தெரிஞ்சிக்க கூட செய்யுங்க, தப்பு இல்லை. நீங்கள் என்ன ஜாதிக்கான்னு கூட தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் எப்படி பழகுங்க? எல்லார் கூடவும் ஜாதி இல்லாமல் பழகுங்க. தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஐயா நான் வந்து இந்த ஜாதிங்க சொல்கிறதுனால ஒன்றும் அப்படியாம்மா நீங்கள் இங்கே உட்காரக்கூடாதுங்க, நீங்கள் அங்கே ஒன்றும் தப்பு கிடையாது, நான் வரமாட்டேங்கன்னு போயிடலாம். நீங்கள் நான் அந்த மாதிரி சொல்லவும் மாட்டேன். நான் அப்படி ஜாதி பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவேண்ணா? என்கிட்ட ஜாதியெல்லாம் இல்லை. இன்கேஸ் யாரோ ஒருத்தர் சைவம் தான் சாப்பிடுவேன் அடம் வச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? 2 தோசை 2 இட்லி வாங்கி போட்டு போ சாணின்னு என்ன பண்ணுறது? நீ வளரவே இல்லை, உனக்கு அறிவும் வளரல, நான் ஒன்றா பண்ண முடியும்? ஆமாம், சாப்பிட்டு போகிற விஷயத்து மேலேயே நீ வசதி ஞாபகம் வச்சுங்கன்னா நம்ம என்ன பண்ண? சரி 2 இட்லி குத்துரு, கேக்கா கட்டி வாங்கி குத்துருன்னு நிறுத்து. புரியுதா? ஏன் திமிர் பூச்சி நாய் இருக்கும், அவங்கள சொல்ல, சரி திமிர் பூச்சி நாய் இருக்கும், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அது போயிட்டு நான், அது பிரச்சனை கிடையாது. புரியுதா? கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா இறங்கிட்டோம்.
சாப்பிட்டா என்ன தான் ஆவான்? இறங்காதே, கஷ்டப்பட்டு கூட மெல்ல தானே முடியல, குடிச்சிடலாம் இல்லைன்ற. நான் எங்கள் நண்பர் ஒருத்தர் இருந்தார், நான் எங்கள் நம்ம கிருஷ்ணகுமார் சொல்கிறேன், பிரியாணி கறி சைவம் தான் சாப்பிடுவார். பிரியாணி போட்டால் கறி ஏற்றி வச்சுட்டு சாப்பிடுவார். அதனால் அவர் கல்யாணம் வீட்டுக்கிட்டுன்னு போயிட்டு உட்கார வச்சுட்டு, அதுவும் பாய் வீட்டுக்கு போனால் அவர் கூட்டு போயிடுவாங்க. ரெண்டு இலை கிடைக்கும்ல, பீஸ் எல்லாம் எங்க பீஸை போடுன்னு கேட்கவே வேணாம், தாராளமா. அவரும் சந்தோஷமா பீஸ் போடுங்கன்னு தெரிஞ்ச பாய் அதான் சொல்லுவார், யோ நீ தான் சாப்பிட மாட்டல்ல, நீ பக்கத்துல அதுக்கு தான் நம்பி வந்துக்கிறாங்க. எதையுமே சந்தோஷமா பார்த்துடலாம் பார்த்துக்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.